குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய ஜூலை மாதம் 28ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 13ஆம் தேதி வரைக்கும் வரக்கூடிய ஒரு 45 நாட்கள் நீங்கள் என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணியிருக்கிறீங்களோ அதெல்லாம் எகெயின்ஸ்டாக ஆகிறதுக்கும், நீங்கள் பிளான் பண்ணாத, யோசிக்காத, இது நடந்தால் நல்லா இருக்கும்னு நினச்ச, நடக்கவே நடக்காதுன்னு திங்க் பண்ணிட்டு இருந்த சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கும் காத்துட்ருக்கு. நினச்சிருப்போம் நம்மளுக்கு இந்த சம்பவம் வந்து நடக்கவே நடக்காது, லைஃப்லேயே நடக்காது அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அது நடந்துடும். அதனால ஈஸியாக ஒரு விஷயத்த செய்ய முடியும், இதெல்லாம் நம்மளுக்கு அசால்ட்டு சாதாரணம் அப்படின்னு நினைப்போம். அது வந்து தடையாயிட்டே போயிட்டு இருக்கும். இந்த 45 நாட்கள் வந்து வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுக்க போகுது. மற்ற ராசி லக்னங்களுக்கு எப்படியோ, துலா ராசி அல்லது நீங்கள் துலா லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஃபேவரான ஒரு 45 டேஸ் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். என்னென்னவெல்லாம் ஃபேவராக இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வேலை, தொழில், ஜீவனம் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ, என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக கூடிய ஒரு சூழ்நிலை. வேலையில் எவ்வளோ டென்ஷன் ப்ரெஷர் எவ்வளோ இருந்தாலும் சரி, உங்களுக்கு ப்ரொமோஷன் இல்லையா ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலையே இல்லையா வேலைக்காக முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைச்சிடும். வேலையில் நிறைய எதிர்ப்புகள் இருக்கிறாங்க, சுற்றி சுற்றி நம்ம என்ன செஞ்சாலும் அதை போட்டு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குது, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற ஆள் இல்லையா, எதிரிகள் நிறைய இருக்காங்களா, அந்த எதிரிகள்லாம் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. நீங்கள் எதுவுமே செய்யாமல் சப்போஸ் நீங்கள் அவங்கள அழிக்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்களா, TNPSC எழுதுறீங்க, அந்த மாதிரி ஏதாவது எக்ஸாம் எழுதுறீங்களா, அதுக்கெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களா, ஸோ அதில் வின் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வழி என்ன, அது வின் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஐடியா என்ன அப்படிங்கிறது இந்த மாதம் இந்த 45 நாளில் உங்களுக்கு கிடைச்சிடும். வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் செல்லணும் அப்படின்றதுக்காக முயற்சி பண்ணி படிப்புக்காக வேலைக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, கண்டிப்பாக அது நடக்கும். வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் நல்லா இருக்கவே முடியல, சொந்த ஊருக்கு வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, அந்த மனமாற்றம் ஆல்ரெடி வந்தாச்சு துலாத்துக்கு. சொந்த ஊர் வேணும், வெளிநாடு வெளிமாநிலம் வேண்டாம், வெளியில் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வரணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த எண்ணம் வந்தாச்சு அப்படின்னா அதுக்குண்டான எஃபோர்ட் மட்டும் போட்டால் போதும், வந்துடுவீங்க. ஸோ இது பாசிட்டிவ்.
நெகட்டிவ் அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி உறவுல எந்த அளவுக்கு பெண்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. தேவையில்லாத கோபம் ஆக்ரோஷம் ஆகாது. ஏன்னா என்ன காரணம்னா, இப்போ நீங்க ஒரு 50% கோபப்படுறீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை 200% ரிப்ளை பண்ணும். ஒரு அடி அடிச்சா 4 அடி திருப்பி அடிக்கும். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி. அப்போ உங்களுடைய கோபத்திற்கும் உங்களுடைய ஆளுமைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணை அடி பணியாது. நம்ம நினைப்போம் அவங்களால நம்மளுக்கு நிறைய செலவுகள் வருது, கஷ்டங்கள் வருது. கண்டிப்பா வாழ்க்கை துணைக்கு இந்த 45 நாள்ல மருத்துவ செலவுகளை எல்லாம் கொடுத்துரும். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர மாதிரி இருக்கும், மருத்துவ செலவுகளை கொடுத்துரும். மருத்துவ செலவுகள்னு சொல்லும்போது தான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். குழந்தை இல்லை, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ட்ரீட்மெண்ட்டே பார்க்கலன்னு 45 நாள்ல ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடுங்க. சும்மா ஜஸ்ட் போய் டாக்டர்கிட்ட போய் டயக்னைஸ் பண்ணிட்டு வாங்க, என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு மட்டும் டயக்னைஸ் பண்ணி மருந்து மாத்திரை கூட சாப்பிட வேணாம். தென் தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்குண்டான முயற்சிகளை செய்யுங்க. கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைப்பதற்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இந்த மாதம் அப்படின்னு அந்த 45 நாள் அப்படிங்கிறத சொல்லிடலாம். பிரச்சனை இருந்தா, பிரச்சனை இல்லாமல் டிலே ஆகிட்டு இருக்குது அப்படின்னா மற்ற விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது, அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், இல்லை ப்ராப்ளம் இருக்குதுன்னு தெரியுது, இனிமேல் தான் ட்ரீட்மெண்ட் போகணும், இந்த மாதிரி இருந்ததுன்னா நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம். இப்போ கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஒரு வாழ்க்கை துணையினால செலவு அதிகமாயிருச்சு, என்னோட சேவிங்ஸ் எல்லாம் உன்னால தான் கரையுது அப்படின்னு ஒரு கணவனோ ஒரு மனைவியோ தன்னுடைய வாழ்க்கை துணையை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ அப்படியே ஓப்பனாக சொன்னாலுமே இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போயிடுங்க. 45 டேஸ் கடந்து போயிடுங்க. இல்லை அதுக்கு நம்ம உட்காந்து பதில் சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா அடுத்தது கோர்ட்டு கேஸில் போய் நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை புரிஞ்சுக்கணும். எங்கே பதில் சொல்லணும், எங்கே பதில் சொல்லக்கூடாது, எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த 45 நாளில் அனாவசியமான பேச்சுக்கள் கொஞ்சம் அதிகமாயிடும் துலா ராசி துலா லக்னத்துக்கு. தேவையில்லாத விஷயத்தை தேவையில்லாத இடத்துல பேசி அதனால பாதிப்புகளை நம்மளுக்கு நம்மளே ஏற்படுத்திக்குவோம், அலைச்சலை நம்மளுக்கு நம்மளே ஏற்படுத்திக்குவோம், செலவுகளை நம்மளுக்கு நம்மளே ஏற்படுத்திக்குவோம், சேமிப்பை கரைப்போம், கையில் இருக்கிற காசையெல்லாம் கொண்டு போய் கொடுத்து செலவு பண்ணிட்டு வந்துடுவோம், தேவையில்லாத பொருட்களை வாங்குவோம். வேணும் வேணாங்கிறத அந்த ஐடியாவே வராது இந்த காலகட்டம். ஸோ அதில் தெளிவாக இருங்க, கவனமாக இருங்க. எதிர்ப்புகள் எவ்வளவு இருந்தாலும் ஜெயிக்க முடியும். அது எந்த வகையில் இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ள எதிர்ப்புகள் இருந்தாலும், எந்த வகையில் எதிர்ப்புகள் இருந்தாலும் ஜெயிச்சிருவோம். ஸோ அது பாசிட்டிவ். ரொம்ப முக்கியமான விஷயத்தை இங்கே கவனிக்கணும். உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக துளாராசி அல்லது துலா லக்னத்திற்கு இந்த 45 நாட்கள் தேவை.
ஃபுட் பாய்சன் ஆகிறதோ, அல்சரேஷன் ஆகிறதோ, இல்லை காய்ச்சல், தலைவலி, இல்லை வேற ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஆகிறதோ, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இதுதான் இந்த 45 நாட்களுக்குள்ள ஃபுட்டுனால தான் நடக்க போகுது. அது இப்போ முடிந்த அளவு வெளி உணவுகளை தவிர்த்து கொள்ளவும். ஃபாஸ்ட் ஃபுட்டை தவிர்த்துருங்க, கடையில் சாப்பிடாதீங்க. மேக்ஸிமம் என்ன ஆனாலும் வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு உண்டான வழியில் பாருங்கள். அப்படியே இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, நட்ஸ் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் கடையில் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம் அது. இந்த 45 நாட்கள் 28ஆம் தேதி ஜூலை மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் பத்திரப்பதிவு பண்ணுறது, ஒரு பேங்க் சம்மந்தமான எந்த வேலையாக இருந்தாலும் சரி, பத்திரப்பதிவிலிருந்து கவர்மெண்ட் ஓரியன்டாக எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அமைப்பாக இருந்தாலும் சரி, அந்த வேலைகளை செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஒரு அக்ரிமெண்ட் போட வேண்டாம், ஒரு கான்ட்ராக்ட் பேஸில் சைன் பண்ண வேண்டாம். இந்த சைன் பண்ணுறது அப்படிங்கிற வேலையே வேண்டாம் அடுத்து வரக்கூடிய 45 நாட்களுக்கு. இது எப்படி இது வேணான்னு சொல்றதுக்கு என்ன சைன் அப்படின்னா, உங்கள் மாமனாருக்கு உடம்புநிலை சரியில்லாமல் போகும். இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பக்கத்து வீடு லெஃப்ட் சைடு ரைட் சைடு பக்கத்து வீடுகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போகும், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவாங்க, மருத்துவ செலவு அவங்களுக்கு இருக்கும். அப்போ நம்மளுக்கு ஏதோ டாக்குமெண்ட் ரீதியாக ஏதோ பிரச்சனை வரப்போகுது நம்மளுக்கு அப்படின்னு அர்த்தம். சில குழந்தைகளோ பெண்களோ காதில் மாட்டக்கூடிய அணிகலங்களையோ கழுத்தில் மாட்டிருக்கிற செயினோ மிஸ் பண்ணிடுவாங்க. நிறைய பேர் மொபைல் கூட மிஸ் பண்ணிடுறாங்க இந்த காலகட்டம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ட்ரிக்கியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை புரிஞ்சுக்கணும், ஸோ இத்தனை விஷயங்கள் இதில் இருக்குது. இதெல்லாம் ஏன் சாமி நடக்குது, என்ன காரணத்தினால் நடக்குது அப்படின்னா, 28/7/2025 அந்த தேதி அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சனியினுடைய பார்வையில செவ்வாயும் செவ்வாயினுடைய பார்வையில சனியும் இருக்கு. இது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம். அப்போ தொலைதூர பயணங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். முடிந்தளவு செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும், அதை மறந்துடக்கூடாது. முடிந்தளவு செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட பாவங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம், 6ஆம் இடம். செவ்வாயினுடைய 4ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு கிடைக்குது. சனியினுடைய 10ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு கிடைக்குது. அப்போ 3ஆம் இடம் 12, 6, 3 இந்த பாவங்கள் ரெண்டு பேர் அந்த செவ்வாய் சனியினுடைய கண்ட்ரோலில் இருக்கு. நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. போராட்டத்தின் பேரில் லவ் மேரேஜ் ஆகும். ஸோ இப்போ நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய நன்மைகள்னு சொன்னோம் இல்லையா? பிரச்சனைகளை நன்மைகளை மாற்றுறதுக்கு என்ன வழி கேட்டால் சிம்பிள், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பைரவர் வழிபாடு செய்துட்டு வரணும். அல்லது நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு செய்யலாம். கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை உணருவீங்க இந்த 45 நாளில். நெகட்டிவ் அப்படியே குறையும், பாசிட்டிவ் அப்படியே அதிகமாகும். வழிபாடு செய்து பாருங்கள். வரக்கூடிய நாட்களுக்கு உண்டான ப்ரிகாஷனான சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். கரெக்டாக கவனமாக இருந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் உங்களுக்கு தான். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.